வணக்கம். சேலத்துல இருக்கிற அண்ணா பூங்காவுக்கு முன்னால இருக்கிற முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய சிலை மீது மையை ஊத்திய நாயே, நான் சொல்றத நீ தெளிவா கேளு. நிச்சயமா சொல்றேன், நீ தமிழ் இனத்தினுடைய துரோகியா தான் இருப்ப. இன்னைக்கு தந்தை பெரியாரை பத்தியும் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரை பத்தியும் இன்னைக்கு வரைக்கும் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, தமிழ் இனத்தின் மானம் காத்த ஒரு தலைவர் அப்படின்னா அவர்தான் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். இன்னைக்கு வரைக்கும் எல்லா நாடுகளையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது தமிழ்நாடு நம்பர் ஒன் மாநிலமா இருக்கு அப்படின்னா அதற்கெல்லாம் அடித்தளமிட்டவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். இன்னைக்கு கல்வியில இருந்து நீ குடிக்கிறிய தண்ணி, இன்னைக்கு குடிநீர் வருதா உன் வீட்டுக்கு? அந்த குடிநீர் வடிகால் வாரியத்தை அமைத்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். அத்தனை வசதிகளையும் தமிழ்நாட்டு மக்களுக்காக செய்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். தான் இருக்கும் போதும் சரி, அவர் இறந்த பிறகும் சரி, தலைப்பு செய்தியாக இன்று வரை வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த தலைவர் தான் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். நீ அவரோட சிலை மேல போய் மைய ஊத்துற அப்படின்னா இதுல இருந்தே தெரியுது நீ சங்கி அப்படின்னு நல்லாவே தெரியுது. சங்கியே நீ தெளிவா கேட்டுக்கோ. கலைஞர் சிலை மீது நீ மைய ஊத்துறதுனால இங்க எதையும் மறைச்சிட முடியாது, மக்கள் யாரும் எதையும் மறந்துட மாட்டாங்க அப்படிங்கிறத நீ தெளிவா ஞாபகம் வச்சுக்கோ. மக்களாகிய நாம் இதற்கு பயங்கரமான கண்டனம் தெரிவிக்கணும், எதிர்ப்பு தெரிவிக்கணும். இன்னைக்கு கலைஞருடைய சிலை மீது மைய ஊத்துனாங்க, நாளைக்கு தமிழ்நாட்டுல இருக்கிற மக்கள் மேல என்ன வேணாலும் ஊத்துறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த பிஜேபியினுடைய அந்த சங்கி கூட்டத்தோட கூட்டணி வச்சிருக்கக்கூடிய நம்ம தமிழ் இன துரோகிகள் தான் கண்டிப்பா இதை செஞ்சிருப்பாங்க அப்படிங்கறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. மக்களாகிய நீங்க இதுக்கு என்ன கண்டனம் தெரிவிக்கிறீங்க அப்படின்னு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.